காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி பெருக்கு பற்றிய சிறப்பு தகவல்களை நாம் அறிந்து கொள்வோம். ஆடிப்பெருக்கு என்பது தமிழர் பண்பாட்டிலும் விவசாய மரபிலும் மிக முக்கியமான ஒரு பண்டிகையாகும். இது ஆடி மாதம் பதினெட்டாம் நாளில் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் நதி நீர் பெருக்கெடுத்து ஓடும் என்பதால் ஆடிப்பெருக்கு என அழைக்கப்படுகிறது. பண்டிகையின் முக்கியத்துவம். ஆடிப்பெருக்கு பெரும்பாலும் விவசாயிகளால் மிகவும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. இது நதி நீர் பெருக்காகும் காலமாக இருப்பதால் நிலங்களில் விவசாயம் தொடங்கும் முன் விவசாயம் சம்பந்தமான வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. இது விதை தூக்கும் தொடக்கமாகவும் கருதப்படுகிறது. நதி பசுமை வழிபாடு. ஆடிப்பெருக்கன்று பெண்கள் மற்றும் குடும்பத்தினர் காவிரி, வைகை, தாமிரபரணி போன்ற நதிக்கரைகளுக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்கின்றனர். நதியின் பெருக்கெடுப்பை ஒரு தெய்வீக அனுகிரகமாக கருதி நீரின் பசுமையையும் வாழ்வாதாரத்தையும் கொண்டாடுவார்கள். பெண்கள் பண்டிகை. ஆடிப்பெருக்கு பெண்கள் நடத்தும் முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாகும். பெண்கள் பூஜை பொருள்கள் மற்றும் சாத வகைகள் கொண்டு நதிக்கரையில் சிறப்பு பூசைகள் செய்வார்கள். திருமணமான பெண்கள் தங்கள் கணவரின் நலனுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்து இந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவார்கள். விசேஷ புனித நாள். இந்த நாளில் தங்கம் வாங்குதல், புதிய வியாபாரம் தொடங்குதல் போன்ற செயல்களை செய்ய நல்ல நாள் என்று கருதப்படுகிறது. சிலர் ஆடி பெருக்கன்று தங்கள் வாழ்வில் புதிய முயற்சிகளை தொடங்குவதால் இது ஒரு விசேஷ புனித நாள் என்ற வகையிலும் பார்க்கப்படுகிறது. நன்றி. மீண்டும் வேறொரு தகவலோடு சந்திக்கலாம்.